செய்யக்கூடாது. யார் யார் எதற்காக பிறந்திருக்கீங்களோ அந்த வேலையை செய்யுங்க. அது என்னன்னு தெரியணும்னா அது இறைவன்கிட்ட சரணடைஞ்சால் மட்டும்தான் அது தெரியும். ஸோ அதை முதல்ல கற்றுக்குங்க. அதை கற்றுக்கிட்டு அதில் போய் நீங்கள் எஃபர்ட் போடுங்க. நிறைய இளைஞர்கள் இப்போ வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வரேன், ஆன்மீகம்னா என்னன்னே தெரியாமல் சும்மா வந்துட்டு எதை எதையோ பண்ணிக்கிட்டு பவர்ஸ் கிடைக்கும் அது கிடைக்கும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு தியானம் பண்ணால் அது வரும் இது வரும்னு சொல்லி சக்தி கிடைக்கும்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜீவ சமாதிகள் பல கோவில்கள்லாம் பார்க்குறேன். சரிங்களா? நம்ம போகிறோம் பயணப்படுற இடங்கள்லாம் தெளிவாக போங்க. எந்த குருமார்களும் சித்தர்களும் உங்களுக்கு எதையுமே தூக்கி ஈஸியாக கொடுத்துட மாட்டாங்க. நீ அதுக்காக பிறந்திருக்கியா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்களே தவிர நீ அந்த பிறப்பு எடுக்கலைன்னா உன்னெல்லாம் ஒன்றும் பண்ணவே முடியாது. நீ வேஸ்ட் ஆஃப் டைம் தான் என்ன கேட்டால். ஏங்க, நமக்குள்ளே இருக்கிற இறைவனை நாம் உணராமல் எங்கெங்கேயோ போய் தேடி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. பிராப்தம் இருக்குது, அவங்க அழைக்கிறாங்கன்னா போங்க வாங்க. இப்போ என்னையே ஒரு குரு அழைக்கிறாருன்னா அவர் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வருவோம், அவ்வளோதான். மற்றபடி சும்மா சும்மா நம்ம சுற்றுறது, வீணடிக்கிறது, ஆன்மீகத்தை தேடி யார்யார்ட்டையோ போய் பணத்தை விரயம் பண்ணிட்டு ஏமாந்துட்டு வர்றது, அவங்க உங்களை அவங்க சுயநலத்துக்கு உங்களை பயன்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அவரை பார்த்தேன் இவரை பார்த்தேன், பெரிய பெரிய சித்தர்கள் மகான்களுடைய பெயர்களை சொல்லி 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 அவங்க ஐடென்டிஃபிகேஷனை அதிகப்படுத்தி அவங்கள பிரபலப்படுத்திக்க முயற்சி செய்கிறாங்களே தவிர அவங்களுக்கு எதுக்கு நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நிறைய இளைஞர்களை பார்க்குறேன், சித்தர்களுடைய பெயர்களை மகான்களுடைய பெயர்களை குறிப்பாக நம்ம பகிர்ந்துருக்கிறோம். மகாவதார் பாபாஜி ஐயாவுடைய பெயர்கள் இப்போ அதிகமாக புழக்கத்தில் இருக்குது, யூடியூப்பில் நான் பார்க்குறேன். அவர் எவ்வளோ பெரிய மகான், அவருடைய அவருடைய உணர்வை உணர்றதுக்கே நம்ம பல பிறவிகள் எடுக்கணும். அவரை வந்து எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அவர் முருகனுடைய அவதாரம் அப்படி என்னென்னமோ சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் தெரியலைங்க, அது மாதிரிலாம் எனக்கு தெரியல. சிவனுடைய ஒரு ஆற்றலை தவிர மற்றபடி அது வந்து என்னென்னு எனக்கு தெ நம்ம வந்துங்க சித்தர்கள் பேசுகிற அளவுக்கு நமக்கு தகுதி இருக்குதா இல்லையாங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். சித்தர்களே சித்தர்களை பற்றி மாற்றி மாற்றி கருத்துக்கள் நிறைய பேசுனது கிடையாது. அப்போ நம்ம அந்த கருத்தியல் ரீதியாக நிறைய விஷயங்கள் நம்ம வந்து உளறி தள்ளக்கூடாது. சோசியல் மீடியாவில் எதையாவது அவங்களுக்கு இவங்களுக்கு ச அப்படி இப்படி எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும் அப்படிங்கிறது நாமளே பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்கள் குருமார்களை பற்றி நான் பேசுகிறத தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்கள மார்க்கெட்டிங் பண்ணுறது நம்மளுடைய வேலை கிடையாது. அவங்களுக்கு அவங்களுக்கு வேணும் விளம்பரம் தேவையே இல்லை. அவங்க விளம்பரப்படுத்திக்க விரும்பவே இல்லை சித்தர்கள். நீங்களுமே அவங்கள போய் ரொம்ப விளம்பரப்படுத்தவும் அவங்க விரும்பலை. அவங்க பேரை சொல்லி சொல்லி அவர் அவர் பேரையே சொல்லி நீங்கள் பிரபலமாகிறது, அவர் கருத்தை படிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம சொல்கிற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன கருத்து இருக்குது, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன ஆன்மீக ஞானம் அடைஞ்சிருக்கீங்க, அதை நீங்கள் கருத்தியெல்லாம் சொல்லுங்கள். ஸோ இப்போ இருக்கிற இளைஞர்கள் அப்படி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறனால இதை நான் சொல்லிக்கிறேன். உண்மையான ஆன்மீகத்தை தேடி போங்க. இது குறிப்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் ஃபாலோவர்ஸுமே தெளிஞ்சிக்குங்க, புரிஞ்சுக்குங்க. எது உண்மையான ஆன்மீகம் அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு குரு தான் உண்மையான ஆன்மீக குருவாக இருப்பார்.
நீங்கள் அந்த ஒரு வகுப்போ ஒரு தியானமோ ஒரு முயற்சி ஆன்மீக தியா விஷயங்களோ கற்றுக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்படும். அவர்கிட்ட இருந்து ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கும். சூட்சமமான முறையிலே சித்தர்கள் வந்து பதில் கொடுப்பாங்க. சூட்சமான குருக்களும் இருக்கிறாங்க, நேரடி குருக்களும் இருக்கிறாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா சூட்சமமான முறையிலிருந்து என்னுடைய குருமார்கள் என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம அவங்கள வந்து சொல்லி சொல்லி இப்போ மார்க்கெட் பண்ணக்கூடிய வேலையை இங்கே விட்டுட்டு நமக்கு என்ன வேலை இங்கே வந்திருக்கோ அதை செய்கிற வேலை தான் செய்யணும். ஸோ இதுதான் உண்மையான ஆன்மீகம். ஸோ அந்த ஆன்மீகத்தை தான் நம்ம செய்ய போகிறோம். இது எதுக்காக சொல்லிட்டுனா நம்மளுடைய சித்தர்களுடைய பெயர்களை நம்ம தவறி கூட கெடுத்துடக்கூடாது. அது தமிழ் மக்களுக்கும் சரி பொறுப்போடு அதை செய்யுங்க அப்படிங்கிறத நான் ஒரு ஆரோக்கியமான ஆன்மீகத்தை செய்யுங்க. விளம்பரம் சினிமா சார்ந்த மாதிரி நடந்துக்காதீங்க, நடிகர் நடிகைகள் மாதிரி நடந்துக்காதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நாம் நம்மளுடைய பழமையான ஆன்மீக தத்துவங்களை இந்த மாதிரி கொண்டு போய் இறைக்காமல் அர்த்தமாக யாருக்கு தேவையோ எங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க. பெரிய பெரிய தியான முறைகள்லாம் நீங்கள் அசால்ட்டாக சொல்லிக் கொடுக்குறோன்னு இப்போ இளைஞர்கள் சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல. நாமளே பயிற்சி எடுக்காமல் இதை சொல்லி கொடுத்துற சொல்லி சொல்லி கொடுத்து ஏதோ ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக முறைப்படி சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இதை பயிற்சியின் மூலியமாக நம்ம கொண்டு போகலான்னு நினைக்கிறோம். இப்போ ஒரே நாளில் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி ஆன்மீகத்துக்குள்ளே வாங்கன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் அமௌண்ட்டு வாங்கி அவங்க ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல, நான் பார்க்குறேன். ஸோ நம்மளுடைய ஆன்மீக பயணம்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருடங்கள் பயணங்கள் பயணித்து தான் இப்போவே முழுமையாக நம்ம ஆன்மீகம்ங்கிற விஷயத்துக்கு நம்ம பொருள் கிடச்சிருக்கு. இப்போ எல்லாருமே ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறது என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது விமர்சனங்கள் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் கருத்தியல் ரீதியாக ஆரோக்கியமாக இருந்துக்கணுங்கிறதுக்காக இந்த கருத்துக்கள் சொல்கிறேன். நீங்கள் ஏப்பா அவங்கள பற்றி பேசுகிறீங்கன்னு நிறைய பேர் கேட்கலாம். நான் பார்க்குறேங்க, அதனால் நிறைய தவறுதலான விஷயங்கள் நடக்குதேங்கிறத தடுக்கிறதுக்காக இந்த கருத்துக்களை நான் சொல்லிக்கிட்டேனே தவிர வேற ஒன்றும் இல்லை. எல்லாருமே வாங்க, எல்லாருமே பரப்புங்க, ஆனால் தெளிவாக இருங்க, சரியானதை கொண்டு போங்கிறது என்னுடைய கருத்து. சத்தியம் சத்தியமாக இருக்கணும். சத்தியம் தனிப்பட்ட விஷயங்களுக்காகவும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் இருந்துடக்கூடாது. ப்ரொமோஷன் மாதிரி பண்ணிக்கிட்டு நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். சரியான ஆன்மீகத்துக்கு என்ன வேணால் நீங்கள் விளம்பரம் பண்ணுங்கள், அது நல்ல விஷயந்தான். சரியான ஆன்மீகம் இல்லாத விஷயத்துக்கு நீங்கள் துணை போயிடக்கூடாதுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் ஆன்மீகம் சார்ந்து இருக்கக்கூடிய கலப்படங்களை பற்றியும் ஒரு சில விஷயங்களையும் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள ரொம்ப சந்தோஷம். பூமியில் பிறந்த அனைவருமே ஆன்மீகத்தை நோக்கி வர வேண்டும். அதாவது உங்களோட ஆன்மாவை நோக்கி வர வேண்டும். அந்த ஆன்மாவை உணர்ந்த அடுத்த நொடி இறைவன் உங்கள் அவருக்குள் இழுத்துக்கொள்வார். அந்த காலம் வரைக்கும் நீங்கள் அது பல பிறவிகள் எடுத்தாலும் முயற்சி செய்துக்கிட்டு தான் இருக்கணும். இந்த பிறவியில் ஒருவேளை நீங்கள் ஆன்மீகத்தை உணரலைனாலும் முழுமையாக நீங்கள் உணர முயற்சி செய்யணும். முதல்ல உடல்னா என்னென்னு தெரியணும், மனம்னா என்னென்னு தெரியணும், அப்புறம் ஆன்மானா என்னென்னு தெரியணும். ஆன்மாக்கு அப்புறம் அந்தராத்மா அப்படின்னு ஒரு பரிமாணம் இருக்குது, அதாவது ஹோலி ஸ்பிரிட்னு சொல்லுவாங்க கிறிஸ்டியனிட்டியில். அந்த நிலைக்கு நீங்கள் போகணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் உயர்ந்த நிலையை உணர முடியும். ஸோ அதனால் நிறைய படிநிலைகள் இருக்குது, மனதிலையும் நிறைய படிநிலைகள் இருக்குது.
மனதோடைய மெத்தட்ஸ் இங்கிலீஷ்லேயே சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. நீங்கள் லிபரேட் ஆகணும், அதாவது விடுதலை ஆகணும் அப்படிங்கிற விஷயம் ஒன்று இதில் இருக்குது. ஸோ இந்த ஒரு லௌகிக வாழ்க்கையிலேருந்து விடுதலையாகி அதுக்கப்புறம் நிறைய படிநிலைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து நுணுக்கமான விஷயங்கள். இதை வந்து நம்ம பொறுமையாக நிதானமாக ஒரு மருந்து மாதிரி நம்ம ஒரு கொடுக்கணுமே தவிர, மாத்திரை மாதிரி கொடுக்கணுமே தவிர, சும்மா அள்ளி ஒரே நாளில் உட்காந்து எல்லாத்தையும் மண்டையில் ஏற்றி அவங்கள அனுப்பி விட்டுறணுமா, பின்னாடி போய் அவங்க யோசித்து எதையாவது பண்ணி தனிப்பட்ட பர்சனல் லைஃப்பை பாதிக்கப்பட்டு எங்கெங்கேயோ போய் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க இளைஞர்கள். அதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. என்னப்பா உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்தா அதெல்லாம், இங்கே வந்து ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய இளைஞர்களை சுத்த விட்டுட்டு இவங்க வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஃபேமிலி சைடும் புரிதல் இல்லாமல், ஆன்மீகம் புரிதல் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச குருவோ உங்களுக்கு சார்ந்தவங்களோ இறைவனை வேண்டி கேளுங்க. சரியான ஆளை உங்களுக்கு அமைச்சு கற்றுக் கொடுப்பாங்க. இதுதான் நம்மளுடைய கருத்து. ஸோ ஆன்மீகம் அப்படிங்கிறது அனைவருக்கும் பொதுவானது, அனைவரும் அறியக்கூடிய ஒரு கட்டாயம், கடமையும் கூட அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.